இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் வந்து நம்முடைய பண்ணையில் உள்ள மயிலம்பாடி கருப்பு நிற இந்த ஆட்டுக்கு வந்து முடி வெட்ட போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மிஷினை வாங்கின உடனே நாம் வந்து முடி வெட்டி வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து ஆடை வந்து நீங்கள் நிற்க வச்சு வெட்டுங்க, ஏன் அப்படி படுக்க வச்சு வெட்டுறீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. நான் வந்து அப்போ தான் முதல் முறையாக வந்து நான் மிஷின் வாங்கி நான் வெட்டினால அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். இப்போது நம்ம நிறையா ஆடுகளுக்கு நம்ம வெட்டி பழகியாச்சு. இப்போது அதனால் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா தனியாக நம்முடைய ஆட்டுக்கு வந்து நம்ம வெட்டுறோம். இந்த மாதிரி வெட்டும்போது பெரும்பாலும் ஆடுகள் வந்து சில சமயங்களில் ரொம்ப வந்து பயப்படும். அதனால் நம்ம ரெண்டு பேர் வச்சு நாம் வந்து முதல்ல வெட்டினா நமக்கு நல்லது. அப்புறம் ஓரளவுக்கு நமக்கு வந்து அனுபவம் கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து தெரியும் ஓரளவுக்கு ஆடு எந்தெந்த இடத்துல நம்ம எப்படி எப்படி வெட்டணும், அதை எப்படிலாம் நாம் ஒருத்தரே வந்து வெட்டலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் வந்து நம்முடைய அனுபவத்தில் தான் நம்ம பெற முடியும். காரணம் என்ன அப்படின்னா, யார் நானே சொல்கிற விஷயம் கூட உங்களுக்கு வந்து சில சமயத்தில் வந்து அது வந்து ஒத்து போகாது. அதாவது அனுபவம்தான் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அனுபவத்தை வந்து நீங்கள் வளர்க்க வளர்க்க தான் வந்து அதன் மூலமாக நீங்கள் வந்து aadu mudi வெட்டும் போதோ சரி, எது உங்கள் பண்ணை சார்ந்த அனைத்து வேலைகளுமே வந்து அப்போ தான் உங்களுக்கு எளிமையாக வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷினை பற்றின ஃபுல் ரிவ்யூ நான் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா 8,000 ரூபா அப்படின்னு சொல்லி விலை அதிகமாக வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு 5,000 ரூபா 4,800 ரூபாயிலேருந்தே இருக்குது. அப்படி நீங்கள் வாங்கும்போது என்ன பார்த்து வாங்கணும் அப்படின்னா இந்த மிஷினில் வந்து எத்தனை வாட்ஸ் அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். ஒரு 1200 வாட்ஸாவது இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பிளேடு கொடுக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி வந்து இந்த மிஷினுடைய வெயிட் நீங்கள் பார்த்து வாங்கலாம். ஒயருடைய லென்த்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஆடுக்கு முடி வெட்டுறதுக்கு மொதல் நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆடை நல்லா குளிப்பாட்டி அதை நல்லா அது மேலே இருக்கக்கூடிய அந்த பிசு பிசுப்பு தன்மையை எல்லாத்தையும் நீங்கள் வந்து போக்கிடணும். அப்படி பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் ஆடு இருக்கும் பொழுது தான் வந்து உங்களுக்கு முடி வெட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஆட்டுக்கு வந்து சைஸாக முடி வெட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கத்தரிப்பானை யூஸ் பண்ணி அந்த மார்க் மட்டும் லைட்டாக ஒரு லைன் மாதிரி நீங்கள் கத்தரிப்பானை வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணி வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினை வச்சு வேகமாக வெட்டும்போது கரெக்டாக அந்த மார்க் பக்கத்துலலாம் வரும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக வெட்ட முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுகளுக்கு வந்து நீங்கள் முடி வெட்டுறதுக்கு வந்து மழை காலங்களுக்கு முன்பாக வந்து நம்ம வந்து முடி வெட்டணும். மழை காலங்களில் வந்து நம்ம முடி வெட்டக்கூடாது.
ஏன் அப்படின்னா அதிகப்படியான கொசு தொல்லை இருக்கும். அப்போ வந்து கொசுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஆடுகளை வந்து தூங்க விடாமல் அதை கொசுவை ஃபுல்லாக உட்காந்து அது ரத்தத்தெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம கொசுக்கள் ஒரு உற்பத்தி ஆகுறதுக்கு முன்னாடி மழை காலங்களுக்கு முன்னாடியே நாம் வந்து முடியை வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு வந்து மழை ஆரம்பிக்கும் பொழுது ஆடுகளுக்கு வந்து அடுத்து முடி வளர்ந்துரும். அதனால வந்து பெரிய லெவலில் கொசுக்கள் வந்து அதை கடிக்க முடியாது. அதே மாதிரி இப்போ நம்ம வெட்டிட்டு இருக்க அந்த தொடைப்பகுதி, அந்த மாதிரி வால் பகுதி, அந்த வயிற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு பகுதியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையை வச்சு பிடிச்சு நீங்கள் வெட்டணும். இல்லை அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த தோல் ஜாயிண்ட் ஆகக்கூடிய அந்த கால் பகுதி, அப்புறம் வால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியிலலாம் வந்து தோலை வந்து இந்த மிஷின் வந்து வெட்டிடும். நீங்கள் வந்து தோலை வெட்டாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பாட்டு வேகமாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி வளைவு நெளிவுகளெல்லாம் வந்து அதனுடைய தோள்களெல்லாம் அது வெட்டுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பெரும்பாலும் மிஷினுடைய வேகத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் வெட்டி படிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2வது கியர் 3வது கியர் ஸ்பீடில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பழகலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு 5 வரைக்கும் நீங்கள் ஸ்பீடு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ஸ்பீடு வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப அது சூடாகும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேடு வந்து தேய ஆரம்பிச்சிடும். அதனால் நாம் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக நீங்கள் பிளேடில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி ஆடுகளுக்கு வந்து நீங்கள் முடி வெட்டுறதுக்கு முன்னாடி அதுக்கு நல்லா வயிறு நிறைய சாப்பாடு போட்டு தண்ணிலாம் குடித்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் முடி வெட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் அந்த வயிற்று பகுதி அப்புறம் வந்து அதனுடைய பின்னாடி உள்ள எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுருக்குகள் இல்லாமல் நல்லாவே ஆடு வந்து வயிறு உப்பிட்டு இருக்கனால ரொம்ப எளிமையாக வெட்ட முடியும். இப்போ நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய எல்லா ஆட்டுக்குட்டிகளுக்குமே வந்து நாம் வந்து முடியை வந்து வெட்டி விட்டுட்டோம். இன்னும் மழை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அதனால் அதுக்கு முன்னாடி ஆடுகளுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே முடி வளர்ந்துரும். ஏன் நாம் முடியை வெட்டுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடியை வெட்டினா தான் ஆட்டுக்குட்டிகள் வந்து கொஞ்சம் வந்து வேகமாக வளரும், எந்திரிக்கும். இல்லை அப்படின்னா அது அப்படியே கரண்டுட்டே இருக்கும். பெரும்பாலும் வந்து வியாபாரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து முடியை வந்து வெட்ட மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் வாங்கின ரேட்லேருந்து கிடைச்சது அப்படின்னா கை மாற்றி விட்டுட்டே இருப்பாங்க. அப்போ வந்து முடியை வெட்டும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ப்பு கம்மியாக இருக்கக்கூடிய ஆடுகள்லாம் வந்து அது மெலிவாக இருக்கிறத வந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ முடி இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே ஒரே தரமாக தெரியும். அதனால தான் வியாபாரிகள் வந்து பெரும்பாலும் முடி வெட்ட மாட்டாங்க. இப்போ நாம் வந்து இதை வந்து இப்போ நம்ம ஜனவரி மாதம் தை மாதம் வந்து நம்ம விற்கிறதுக்காக இப்போ வந்து இந்த குட்டிகளை நம்ம வாங்கி விட்டுருக்கோம். அதனால் அப்போ நமக்கு ஜனவரிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஆடுகளுக்குமே நல்லாவே முடி வளர்ந்துரும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால நம்ம இப்போவுமே ஆரம்ப கட்டத்திலே வந்து குட்டிகள் வாங்கி ஒரு மாதம் வந்து நம்ம வந்து டிவார்மிங், குடல் புழு நீக்கம் அப்படி எல்லாமே பண்ணி இப்போ வந்து ஆட்டு குட்டிகள் வந்து கொஞ்சம் எந்திரிக்க ஆரம்பிக்கும் பொழுது நாம் இந்த மாதிரி முடியையும் வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டுக்குட்டிகள் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான சத்துக்களும் அதனுடைய உடம்புல தங்கி ஆடு நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதே மாதிரி முடிகள் அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா தேவையில்லாத ஒட்டுண்ணி பிரச்சனைகள், அந்த மாதிரி பேன் தொல்லைகள்லாம் வந்து அதுக்கு அதிகமாக வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் ஆடு வந்து அவ்வளோ வேகமாக எந்திரிக்காது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதை மாதிரி பண்ணை சார்ந்த பல விஷயங்கள், பதிவுகள் எல்லாமே வந்து நம்மளுடைய சேனலில் இருக்குது. மறக்காமல் போய் பாருங்கள். நன்றி.